திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். பாடல். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே. பாடல் விளக்கம். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு. நாய் என்பது மிகவும் சாதாரணமான கீழ்நிலையில் உள்ள தாழ்மையான பிறவி. நிறைய பேர் சொல்லி நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், போன ஜென்மத்தில் என்னதான் பாவம் பண்ணியோ தெரியலை, இப்போ நாய் படாத பாடு படுற அப்படின்னு. நாயை பிறந்தா ரொம்ப கஷ்டங்க. நாயின்றது சீக்கிரமாக சலனம் அடையக்கூடிய ஒரு பிறவி. கொஞ்ச நேரம் இங்கே இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா வேறு இடத்துக்கு போகும், அதுக்கு பிறகு வேறு இடம், அப்படி நிலையாகவே இருக்காது. அப்படித்தான் சில நேரங்களில் நம் மனித மனமும் சலனத்துடன் இருக்கும். அந்த மாதிரி தான் இறைவனிடம் மாணிக்கவாசகர் சொல்கிறார், தன்னுள் இருந்த பாவங்களை உணர்ந்து தன்னை நாய் போன்ற கீழ்மை தன்மையோடு உள்ள அடிமையாக இருப்பதாக தாழ்த்தி சொல்கிறார். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் அம்மாங்கிறவங்க எப்படிப்பட்ட உயிர்னு. அவங்களோட தியாகம், பாசம், பாதுகாப்பு, அவங்க நமக்கு கூடு கொடுக்கக்கூடிய முதன்மையான அன்பு, முக்கியத்துவம் எல்லாத்தையுமே எந்த இடத்துலையும் யாரோடையும் ஒப்பிடவே முடியாது. நமக்கு ஏதாவது பிரச்சனைன்றப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க, கடவுள்கிட்ட கூட, கடவுளே எப்படியாவது என் உயிரை கூட எடுத்துக்கோப்பா, என் பிள்ளைக்கு வர்ற எல்லா கஷ்டத்தையும் எனக்கு கொடுத்துருப்பா, என் பிள்ளை நல்லா இருந்தால் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். அப்படி தான் கடவுள்கிட்ட கூட அம்மா வேண்டிப்பாங்க. தன்னோட வாழ்க்கை முழுவதையும் தன் குடும்பத்துக்காகவும் குழந்தைக்காகவுமே தியாகம் செய்யக்கூடிய உயிர் தான் அம்மா. அம்மாங்கிறவங்க இவ்வளோதான் அப்படின்னு அவங்கள வரையறுத்து நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட அம்மா இந்த பிறப்புக்கு மட்டும்தான் நமக்கு அம்மா. வேறு ஜென்மத்தில் வேறு ஜீவராசியோட வயிற்றுல நம்ம பிறந்துட்டோன்னா அப்போது அவங்க தான் நமக்கு அம்மா. ஆனால் ஏழு ஜென்மங்கள் முடிந்தாலும் எத்தனை எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நமக்கு மட்டுமல்ல, இந்த அனைத்து அண்ட சராசரங்களுக்குமே யார் அம்மா? அந்த அர்த்தநாரீஸ்வரரான நம் சிவபெருமான் தான். அவர்தான் நமக்கு அம்மா அப்பா எல்லாமே. நம் மீது மிகுந்த பாசமும் அன்பும் கருணையும் கொண்ட நம்ம அம்மா என்னைக்காவது ஒரு நாள் நம்மை கடுமையாக திட்டிடுவாங்க. அவங்க அந்த அளவுக்கு திட்டுறாங்கன்னா நம்மளும் அதை விட பெருசாக ஏதாவது கண் தப்பு கண்டிப்பாக பண்ணியிருப்போம், அதனால தான் அவங்க திட்டுறாங்க. அப்போது அம்மா சலித்து கொள்கிறார்கள். உன்னை ஏன் தான் பெத்தனோ, ஒரு தென்னம்பிள்ளையை நட்டு வச்சிருந்தாவாச்சும் இளநீர் கொடுத்துருக்கோம், உன்னைய பெற்றதுக்கு நீ என்னை கஷ்டப்படுத்தி கண்ணீர் சிந்த வைக்கிற அப்படின்னு மன வருத்தத்தோடு திட்டிடுறாங்க. ஆனால் நம்ம சிவபெருமான் எப்படி இருக்காரு? தாயிற் சிறந்த, தாயையும் விட சிறந்த கருணை உடையவராய் இருக்காரு. நம்ம எல்லாருமே சரி ஓகேப்பா மன்னிச்சிடலாம்ப்பா அப்படின்னு பரவாயில்லன்னு போகிற அளவுக்கெல்லாம் தப்பு பண்ணுறது கிடையாது. மன்னிக்க முடியாத, சகித்து கொள்ள முடியாத கடுமையான குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போது நம்ம அம்மாவுக்கு ஒன்று இல்லை ரெண்டு பிள்ளைங்கள் இருப்பாங்க இந்த ஜென்மத்தில். அப்போ அவங்களால நம்ம பண்ணுற ஒன்று ரெண்டு பிழைகளையே பொறுத்து கொள்ள முடியல, சலிச்சுக்கிறாங்க, திட்டிடுறாங்க. ஆனால் இத்தனை பிறவிகளில் எத்தனை உயிரினங்கள் இருக்குது, அத்தனை ஜீவராசிகளும் மனிதன் உட்பட எத்தனை பாவங்களை மன்னிக்க முடியாத குற்றங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அந்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடிய கருணை மிக்க தத்துவன் யாரென்றால் நம் உண்மையான பரம்பொருள் சிவபெருமான் தான். அதனால்தான் மாணிக்கவாசகர் சொல்கிறார், தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் என்று. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. அதாவது ஒரு தோட்டத்தில் மாலை நேரத்தில் பூத்த பூவின் மேல் சூரிய ஒளியானது படும். அந்த ஒளி எப்படி ஒளி ஒளிரும்? அப்படியே அழகான தங்கம் போல ஜொலித்து மின்னும். அப்படிப்பட்ட பூவிலிருந்து தோன்றிய ஒளியைப் போல சிவபெருமான் பக்தர்களாகிய நம் மனத்திலும் கள்ளங்கபடமில்லாத தூய்மையான ஆன்மீக ஒளியை மெல்லிய மலர் போல் ஒளிர வைக்கிறார். தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. தேசன் என்றால் ஆசான் என்று பொருள். நமக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் நம் இறைவனே. தேனார் அமுதே என்றால் அமுது என்பது தேவர்கள் உண்பது. அமுதம் கிடைப்பது தேவர்களுக்கே ரொம்ப கடினம். அமுதை பெற தேவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட அமுதத்தில் தேனை கலந்தது போல தேசன் என்கின்ற ஆசிரியரான நம் இறைவன் அறிவு ஞானத்தையும் ஆன்மீக ஆனந்தத்தையும் ஊட்டக்கூடியவர். சிவபுரம் என்னும் திருக்கயிலையை இருப்பிடமாக கொண்டிருப்பவர் நம் இறைவன் என்கிறார் மாணிக்கவாசகர். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. இந்த உலகத்தில் நாம் பற்றி கொண்டிருக்கும் ஆசை, உறவுகள், சொத்து, புகழ், பாசம் இவற்றையெல்லாம் வெட்டி எடுத்து கருணையோடு எனக்கு அருள் புரியும் உயர்ந்தவரே என்று பாடுகிறார் மாணிக்கவாசகர். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு சின்ன குழந்த ஒரு மரபொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். பொம்மையில் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு. ஆணி, மரக்குச்சி இதெல்லாமே வெளியே நீட்டிகிட்ருக்கு. அப்போது குழந்தையோட அப்பா போய் குழந்தைகிட்ட ஆணி மரக்குச்சி எல்லாம் இருக்குது, அது வந்து ஆபத்தானது அப்படின்ட்டுலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கலை. எதுவுமே பேசாமல் சொல்லாமல் குழந்தைகிட்ட இருக்கிற பொம்மையை வெடுக்குன்னு பிடுங்கி தூரமாக போட்டுடுறாரு. உடனே குழந்தை அழ ஆரம்பிச்சிருது. குழந்தை நினைக்கும், அப்பா நம்ம ஆசையாக வச்சுருந்த பொம்மையை இப்படி பிடுங்கி போட்டுறாரு, அப்பா கெட்டவர், விளையாடக்கூட விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற எண்ணம் குழந்தையோட மனசுக்குள்ளே வந்துடும். ஆனால் பொம்மையில் இருக்கக்கூடிய தீங்கும் ஆபத்தும் அப்பாவுக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். அதே அப்பா தான் குழந்தையையும் அழுகின்ற குழந்தையையும் அரவணைத்து சமாதானம் செய்கின்றார். அதுபோலதான் இறைவன் நம் வாழ்க்கையில் வரும் சில பாசங்கள், பந்தங்கள், உறவுகள், ஆசைகள், பொருள், சொத்து, சம்பாத்தியம் இது எல்லாத்தையும் நம்மக்கிட்ட இருந்து சொல்லாமல் பறிச்சுப்பார். இதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். இறைவனை தவறாக நினைப்போம். என்னைய மட்டும் ஏன் தான் கடவுள் இப்படி கஷ்டப்படுத்துகிறாரோ, என்னைய மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் சோதிக்கிறாரோ, என்னோடய பொருளெல்லாம் போயிடுச்சே, என் சொத்தெல்லாம் போயிடுச்சே, என் கூட இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்களேன்னு நம்ம புரிஞ்சுக்காம புலம்புவோம். ஆனால் இறைவனுக்கு தெரியும் எதுக்கு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு. எதுக்கு இப்படி பண்ணுறாரு? நம் முக்தி அடைய வேண்டும், நம் ஆன்மாவானது சுத்தமாக இருக்க வேண்டும், நம் வீடு பேறு அடைய வேண்டும். அதற்காகத்தான் இறைவன் சொல்லாமல் நம்மிடம் உள்ள இந்த உலகத்தில் உள்ள மாயையை பறித்து கொள்கிறார். அதற்காக இறைவன் நம்மை அப்படியே விட்டுவிட்டு செல்ல மாட்டார். அவர் தன் கருணை பார்வை கொண்டு பரிவுடனும் தயையுடனும் அவர் நமக்கு அருள் புரிவார். இப்போது பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். மாணிக்கவாசகர் தன்னை மிகவும் தாழ்வான பாவியாகவும் அடிமையாகவும் உணர்கிறார். ஆனால் அவர் சிவபெருமானின் கருணையானது தாயின் அன்பை விட மேலானது என பாடுகிறார். இறைவனின் கருணையால் நம் உள்ளம் தூய்மையாகி ஆன்மீக ஒளி உள்ளத்துள் மலர்கிறது. இறைவன் உலகப் பொருட்களான ஆசை, பிணைப்புகள் மற்றும் பாசங்களை வெட்டி நமக்கு கருணையோடு பரிவுடன் அருள் புரிகிறார் என்று பாடுகிறார் மாணிக்கவாசகர். பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே. திருச்சிற்றம்பலம்.